Hola! Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடல் போலே.
அது சாய்ந்து ஓடம் போலே.
உங்க மாமியாரோட டேட் ஆஃப் பர்த் சொல்ல முடியுமா?
எனக்கு அம்மா பேரே தெரியாது.
அவ நைட்டு தான்ப்பா கேட்டாம்மா.
வாங்கிட்டு வந்து அதை எத்தனை காட்டினா போதும், ஏய் ஜாலி ஜாலி பாப்பா.
ஜாலிதாம்மா, பொண்ணு இல்லையாம்மா வா. என் புள்ளைய வந்து அப்படியே தாங்கி தூக்கி பிடிக்கிறா. அதுக்கு அடுத்தது எனக்கு வேற என்ன வேணும்? ஊர் உலகமே என்னை சின்ன பையன் தான் கூப்பிடுவாங்க, பையன் தான் கூப்பிடுவாங்க. என்ன பையான்னு கூப்பிடுறீங்களா, ஆம்பளை பையனா?
ஒரு பாட்டு வரக்கூடாது, செம்ம டான்ஸ் பாட்டையே உரிப்பாங்க.
ரோட்ல கூட தனுசு பாட்டுக்கு ஆடி இருக்கிறேன் என் புள்ள சந்தோஷத்துக்கோசம். ரேஷன் கடைக்கு போய் கிருஷ்ணால வாங்கின்னு வருவான், சக்கரை வாங்கின்னு வருவான், அரிசி வாங்கின்னு வருவான், எல்லாம் வாங்கின்னு வருவான். அப்படி சைக்கிளில் மெச்சிருந்த குழந்தை போய் அப்படியே அழுவேன், ரோட்ல கத்தி அழுவேன். அதுல வந்து எனக்கு மாறு வலியே வந்துருச்சு. சொந்த பந்தங்கிட்ட கேட்டா, இவனுக்கா அப்படியேப்பட்டவனுக்கு அப்படியேப்பட்ட பொண்ணு பார்க்கணும். நானும் பொண்ணு, என் பொண்ணா இருந்தா கூட நான் குத்துருக்க மாட்டேன். அதெல்லாம் மனசு வந்து எனக்கு குத்துச்சு.
நொறுங்கி போட்டால் அவனை எப்படி வளர்க்குறது?
சிசரின் பண்ணி எடுத்தாங்கன்னா நம்மளால எழுந்துக்க முடியாது, அந்த டைமே எழுந்துக்க முடியாது. பேடு எடுத்து கொடுக்கறது, பாப்பாவுக்கு பால் கொடுக்கறதுக்கு தூக்கி கொடுக்கறது, எனக்கு எல்லாமே அப்பா தான் இருந்தாங்க.
ஊய்ந்துட்டான்னா மட்டும் சும்மா அப்படி தொட்டா கூட போதும், ஊய்ந்துரும்.
தீவானி பாப்பா கூட தொட விட மாட்டோம். பாப்பாவுக்கு பாருங்க 1.75 வயசாகுது, ஆனா அவளுக்கு தெரியுது நம்ம அப்பா தொட்டா விழுந்துருவாரு.
ஹலோ ஆல், மாமியார் மருமகள் இவங்களோட காம்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்மா.
ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க மருமகளே, உங்க மாமியார் பத்தி.
இவங்க மாமியார்னு சொல்ல முடியாது, அம்மான்னு சொல்லலாம், அம்மாக்கும் மேலன்னு சொல்லலாம். மருமக வந்து எப்படி இருக்கணும்னா, வேலை செஞ்சுட்டு வேலையே செஞ்சுட்டு இருக்கணும், மாமியாருக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்க மேலே உட்காந்தா நீ கீழே தான் உட்காரணும், இல்லை வீட்டில் வேலைன்னா எல்லாமே நீயே தான் செய்யணும், குடும்பத்தையும் நீயே தான் பார்த்துக்கணும். மற்றபடி இந்த வரவு செலவு பணம் விஷயம், வீட்டில் சமையல் விஷயம் உங்களை கேட்டு தான் செய்யணும். அந்த மாதிரிலாம் எங்கள் அம்மா இல்லவே இல்லை. எனக்கும் மாமாக்கும் சண்டைனா கூட எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, மாமாவுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. பெத்த மகளுக்கு தான் நகைங்களெல்லாம் அவங்க நகைங்களெல்லாம் கொடுப்பாங்க, அவங்க ட்ரெஸ்ஸுங்களை கொடுப்பாங்க. யாருக்குமே வந்து அவங்க புடவைய அவங்க கொடுத்ததே இல்லை இது வரைக்கும். ஒரு சின்ன நகைனா கூட எனக்கு தான் கொடுப்பாங்க. எனக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டில் எதுவுமே போடலைங்க, நான் கொண்டுட்டும் வரல, ஒரு குண்டுமணி நகை கூட நான் எடுத்துட்டும் வரல.
ஒரு சாரியோ இல்லை பணமோ நகையோ எதுவும் எடுத்துகிட்டு வரல. இப்போதைக்கு நான் ஒரு புடவை கட்டிட்டு இருக்கேன்னா கூட அது அம்மாவுடைய புடவை, நகைன்னா கூட அது இவங்க வாங்கி கொடுத்தது தான். என்னோட தாலியில இருக்கிறது கூட எனக்கு எல்லாமே இவங்க செலெக்ஷன் பண்ணி இவங்க வாங்கி கொடுக்குது. இவங்க ஆசைப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த நாவு பழம், இலந்த பழம் வாங்கிட்டு வந்து அதை எத்தனை காட்டினா போதும், ஏய் ஜாலி ஜாலி பாப்பா ஜாலி பாப்பா, ஏய் எனக்கு பாப்பா.
நீங்க சொல்லுங்க.
என் பொண்ணு வந்து இவ்வளோ இவ ரூபத்தில் வந்து என் வீட்டில் வந்து இருக்கிறா. என் புள்ளைய வந்து அப்படியே தாங்கி தூக்கி பிடிக்கிறா. அதுக்கு அடுத்தது எனக்கு வேற என்ன வேணும்? இவ இல்லைன்னா எங்களுக்கு குடும்பமே இல்லை. என் புள்ளைய இப்படி போயிடும், இப்போ இதோ இவங்க இதோட போயிடுவாங்க, இவங்க இதோட இருந்துடுவாங்கன்னு தான் நினச்சாங்க தவிர, அப்படிதான் எல்லாருமே நினச்சாங்க. சொந்தம் பந்தம் எல்லாருமே அப்படிதான் நினச்சாங்க. எங்கள் லலிதா வந்த பிறகு தான் எனக்கு குடும்பம் வந்து இவ்வளோ பெருக்குதுன்னா எங்கள் லலிதா தான்.
ஆனா ஆரம்பத்துல நீங்க என்ன நினைச்சீங்க? உங்களோட மனநிலை எப்படி இருந்தது இவங்களோட பார்க்கும்போது?
வந்தா வந்து ஜாத்திரைக்கு வந்தா என் குடும்பத்தை பார்த்தேன். Kamal விழுந்துட்டான், தூக்கின்னு வந்து உக்கார வச்சிட்டேன். நான் ஒரே வார்த்தை கேட்டோம், உனக்கு என் புள்ள இது மாதிரி தான் இருப்பான், கடிச்சு வெள்ளம் இது மாதிரி தான், இதுக்கு மேல்பட்டு உன் லைஃப் வந்து நானும் பொண்ணு, என் பொண்ணாக இருந்தால் கூட நான் குத்துருக்க மாட்டேன். எல்லா தாய்ங்களுக்கும் அந்த ஒரு மனநிலை தான் வரும். இந்த மாதிரி பையனை கட்டிக்க உனக்கு விருப்பம் இருக்கா? உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒத்துக்குவாங்களா? அப்படி உனக்கு விருப்பம் இருந்தால் நீ ஏற்றுக்கோ, விருப்பம் இல்லைன்னா நீ ஏற்றுக்காத. ஏன்னா உன்னை வந்து நாங்கள் கட்டாயப்படுத்தலை. ஆனால் நான் ஓப்பனாக சொல்லிட்டோம்.
அந்த டைம் உங்களுக்கு எப்படிமா இருந்தது? இந்த மாதிரி உங்க பையன் வந்து கீழே விழும்போது அவங்க தான் தூக்கி உட்கார வச்சிருக்காங்க. பட் அதை நீங்க பார்க்கலாம், அதை நீங்க பார்க்கல.
அதை நான் பார்க்கல, நான் அதை பார்க்கல. நான் பார்க்கலன்னா எப்படி நான் கண்டுபிடிச்சிட்டேன்? ஏன்னா வந்து அவ்வளோ சீக்கிரமாக அவனால் நடந்து வர முடியாது. என் புள்ள இங்கேருந்து அவ்வளோ தொலை போனோன்னா எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா என் புள்ள உயருது, தூக்கி உக்கார வைக்கிறது, கீழே உக்காந்துட்டான்னா கூட அந்த மாதிரி சேரில் தூக்கி உக்கார வச்சுட்டு தான் கட்டில் மேலே தூக்கி உக்கார வைப்பேன். இட்டுன்னு போகும்போது கூட ஸ்லிப் ஆச்சுன்னா கபான்னு சேர்த்து பிடிச்சிக்கின்னு கெட்டியாக பிடிச்சிக்கின்னு தான் ஈத்துன்னு போய் அங்கே உள்ள ஷாப் கல் மேலே உட்கார வச்சுட்டு தான் லெட்டின் மேலே தூக்கி உட்கார வைப்பேன். அந்த கஷ்டத்தெல்லாம் நான் உணர்வேன். கோயிலில் ஜாத்திரை நடந்துன்னு இருந்தது. என்னடா வந்துட்டு உள்ளே உக்காந்துட்டுக்கிறேன்னு. இல்லைம்மா நான் நடந்து வந்துட்டோம்மான்னு. டேய் பொய் சொல்லாத, அந்த பாப்பா தூக்கி உட்கார வச்சதாடான்னு கேட்டேன். அம்மா எப்படிம்மா கண்டுபிடிச்சிட்ட நீன்னு கேட்டான். ஆமாம், நீ எவ்வளோ நேரம் நடந்து வருன்னு எனக்கு தெரியாதா நைனா? இந்த பாப்பா போயிட்டு பெருக்கு நைனா எனக்கு பிடிச்சிருக்குது, பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. அவ நல்லா இருக்கிறான்னு உன்னை இட்டுன்னு வந்து நம்ம கல்யாணம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கும் மனசாட்சி இருக்குது நைனா. இந்த நேரத்தில் வந்து அது சின்ன பொண்ணுன்றதுனால ஏற்றுக்கிறா. நாளைக்கு பின்காலத்தில் ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டுமேன்னு அவ மனசுல தோண்டக்கூடாது. நானும் பொண்ணுங்க நாங்களும் பார்த்துன்னு தான் இருந்தோம். சொந்த பந்தங்கிட்ட கேட்டா இவனுக்கா அது சிரிச்சவங்க தான், அப்படியேப்பட்டவனுக்கு அப்படியேப்பட்ட பொண்ணு பார்க்கணும் ஆன்னு சொன்னவங்க தான். அதெல்லாம் மனசு வந்து எனக்கு குத்துச்சு, ரொம்ப வலி. நானும் நல்லா குடும்பத்தில் பிறந்தவ தான், நல்லா சந்தோஷமாக வளர்ந்தவ தான் நான். என் கூட பிறந்தவங்க 2 அண்ணன் ஒரு அக்கா.
ஒரு அண்ணன் செத்துட்டான், சின்ன வயசுலேயே செத்துட்டான். யாரும் என்னை தூக்கியும் பிடிக்கல. என்னம்மா சந்தோஷமா இருக்கிறியா, என்ன நான் சந்தோஷமா இருக்கிறியான்னு யாரும் கேட்டதும் இல்லை. சல்லமாக கூப்பிட்ட பொண்ணு என்னை வந்து தனலட்சுமி தான் சொன்னாங்க. ஆனால் பையா சின்ன பையா, ஊர் உலகமே என்னை சின்ன பையான் தான் கூப்பிடுவாங்க, பையான் தான் கூப்பிடுவாங்க. என்ன பையான்னு கூப்பிடுறீங்களா, ஆம்பளை பையனா ஆன்னு கூட கேட்பாங்க.
டக்குன்னு அம்மாவை பார்க்கும்போது உங்களுக்கு அது எப்படி இருந்தது?
எனக்கு எதுல வந்து அம்மாவை ரொம்ப பிடிச்சதுன்னா, ஜாத்திரைக்கு வந்தப்போ வந்து அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவருக்கும் ஊட்டி விட்டாங்க மாமாக்கு. மாமாக்கு ஊட்டி விட்டு பக்கத்துல நான் நின்னோடனே எனக்கும் கூப்பிட்டு ஊட்டி விட்டாங்க. யாரோ ஏதோ ஒரு பொண்ணு தானே, அது குழந்தை நம்ம வீட்டை தேடி வந்துருச்சு, அது கூட்டி விடலான்ட்டு அந்த மனசுல நினைச்சுன்னு ஊட்டினாங்களா எப்படின்னு தெரியல. ஆனா அந்த டைம் நான் மனசுல நினைச்சது என்னன்னா, ஓ பரவாயில்ல, எங்க மாமியார் வந்து எனக்கு மாமியார்ல அம்மாவா இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்லா Comedy Actor இவங்க. டிக்டாக் பண்றப்ப
சைலண்டா இருக்காங்க.
இப்பதான் சைலண்டா இருக்காங்க. ஒரு பாட்டு வரக்கூடாது, செம்ம டான்ஸ் பாட்டையே உரிப்பாங்க. நல்லா பாட்டெல்லாம் சூப்பரா பாடுவாங்க. அதே மாதிரி டான்ஸும் சூப்பரா ஆடுவாங்க.
சரி, அப்போ எனக்காக ஒரு பாட்டுக்கு பாடி காட்டுறீங்களா?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடல் போலே ஆடலாம் பாடலாம்.
அது சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
இந்த மாதிரி ஒரு மாமியார் மருமகள்னா சண்டை போடாம நாங்க ஜாலியா இருப்போம்.
ஜாலிதாம்மா, பொண்ணு இல்லையாம்மா, வா எங்க பொண்ணுமா.
இப்போ வந்து நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்க போறேன். இவங்களை பத்தி உங்ககிட்ட, இவங்களை பத்தி உங்ககிட்ட அப்படியே மாத்தி கேட்க போறேன், ஓகேவா? உங்க மாமியாருக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு?
அம்மா விரும்பி சாப்பிடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா நான்வெஜ்ல பிரியாணி சாப்பிடுவாங்க.
ஆமா
அதுவும் நான் வீட்டுல செஞ்சு கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க, கடையில சாப்பிட மாட்டாங்க.
ஆமா
மருமக செஞ்சு கொடுத்ததை பிரியாணி சாப்பிடுவீங்களா?
ஆமா.
எப்படி?
ஹோட்டல்ல செய்தா எனக்கு அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். அவ வீட்டில் செய்யறது அதுவே நல்லா பிடிக்கும்.
உங்க மாமியாரோட டேட் ஆஃப் பர்த் சொல்ல முடியுமா?
எனக்கு அம்மா பேரே தெரியாது.
என்னங்க புரியல எனக்கு.
அவ நைட்டு தான்ப்பா கேட்டாம்மா, அவன் பேர் என்னம்மா
நைட்டு தான் நான் கேட்டேன், அம்மா உங்க பேர் என்னம்மா, வீடியோல இன்டர்வியூல கேட்பாங்களேன்ட்டு. நிஜமா எனக்கு அம்மா பேரு தெரியாது.
அவரு என்னை பையா பையான் தான் கூப்பிடுவார் அப்பா. என் பேர் வந்து தனலட்சுமி.
உங்க மருமகளுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு என்னது?
அவளுக்கு வந்து அந்த சாம்பார் சாதம் ரொம்ப பிடிக்கும், தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வெளியே சாப்பாடுன்னா அந்த நீங்கள்லாம் சாப்பிடுவீங்களா, அது பேருங்களும் பர்கரு, பீஸா, அந்த ஐஸ்கிரீமு, அந்த இதுவெல்லாம் தடவின்னு சாப்பிடுவாங்களே, அது என்ன, அது பேரெல்லாம் வரலையே எனக்கு சொல்ல தெரில.
பர்கரா? பிரெட் டோஸ்டா?
அதெல்லாம் நல்லா சாப்பிடுவா. பிஸ்கெட் சாப்பிடுவா.
அப்போ ரெண்டு பேர்ல யாரு நல்லா சமைப்பீங்க, மாமியாரா மருமகளா? பயங்கரமா வெஜ் நான்வெஜ்.
நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா சமைப்போம்பா.
இப்போ ஆக்சுவலாக உங்க ரெண்டு பேர் காம்போ நல்லா இருக்கு, Reels எல்லாம் பண்றீங்க, அதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா,
வெளியில இருக்கவங்க என்ன சொல்றாங்க இதை பத்தி?
இந்த குடும்பத்துல இவனை வச்சுக்கின்னு இந்த வீட்டுல இருந்துக்கின்னு எப்படி இவ குடும்பம் பண்றா, இவ எப்போ போயிடுவான்னு நினைக்கிறவங்க நிறைய பேரு.
அது வந்து நடக்கக்கூடாதுன்றத சாமர்த்தியமாக இவ நிற்கிறான்னா எங்களுக்கு இவளை தான் நாங்கள் பாராட்டணும், வேற யாரையும் பாராட்ட முடியாது. என் புள்ளகிட்ட இருக்கிறான்னா அது இவளை தான் பாராட்டணும். மற்றவங்க சொல்கிறது நம்மளுக்கு வேணாம்.
இப்போ வந்து மாமா வந்து நல்லா பொறந்தாங்க. வந்து பிறவிலேயே அந்த மாதிரி இருந்திருந்தா பரவாயில்ல. நல்லா பொறந்து ஒரு 15 வயசு அந்த குழந்தை நல்லா இருந்து, அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து நடக்க முடியாது, ஓட முடியாது, யாருன்னா அடிக்க வந்தா கூட அதை தடுக்க முடியாத.
இப்போ கூட ஸ்டிக்கு வச்சுன்னு நடந்துன்னு தான் இருந்தான். இப்போ இந்த ஒரு வருஷமா நடக்கலை, இன்னும் ரொம்ப கவலையாகி போச்சு. பொம்பளை பொண்ணு 1000 கூட அவள் வெயிட்டாக கூட இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், அவ்வளோ ஒரு பொம்பளை தானே, நம்மளும் ஒரு பொம்பளை தானே. இப்போ நம்ம பொண்ணு என்னன்னா இன்னொரு பொண்ணு என்னன்னா தூக்கின்னு போகிறாளன்ற கஷ்டம்தான் தவிர எனக்கு வேற எந்த கவலையும் இல்லை. எனக்கு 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 சவர மாட்ட ஒரு பேத்தியை பெற்று கொடுத்துட்டாங்க. இதை விட வேற என்ன வேணும் எனக்கு கவலையே இல்லை.
இப்போ மாமா வந்து பாதியிலே இந்த மாதிரி ஆனாங்க. இப்போ அவரு நல்லா ரேஷன் கடைக்கு போவாராம், தண்ணி இவங்க துணி துவைச்சா தண்ணி எடுத்துட்டு வந்து எல்லாமே செய்வாங்க.
ஆமாம்,
எல்லாம் செஞ்சுட்டு இந்த குழந்தை சடனா இந்த மாதிரி ஆயிட்டாங்க.
எனக்கு தமிழ் சுத்தமாக தமிழ் தெரியாது, இந்த மாதிரி பேசக்கூட மாட்டேன். அதில் கலந்து தெலுங்கு வரும். அந்த தமிழ் தெரியாது, சுத்தமாக எழுத படிக்க தெரியாதுன்ட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு சின்ன சைக்கிள் இருக்கும், அந்த சைக்கிளில் சீட்டு எழுதிக்கின்னு கடைக்கு போய் காய்ங்க என்னென்ன காய் வேணும்ன்ட்டு வாங்கின்னு வருவான். சைக்கிளில் மெரிச்சின்னு போய் காய் வாங்கின்னு வருவான். ரேஷன் கடைக்கு போய், நான் ரேஷன் கடைக்கு போகவே மாட்டேன், எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க என்ன. அப்படியே போய் ரேஷன் கடைக்கு போய் கிருஷ்ணால் வாங்கின்னு வருவான், சக்கரை வாங்கின்னு வருவான், அரிசி வாங்கின்னு வருவான், எல்லாம் வாங்கின்னு வருவான் குழந்தை. அப்படி சைக்கிளில் மெரிச்சின்னு இருந்த குழந்தை போய் திடீர்னு அந்த 12 வயசுக்கு மேல்பட்டு அது மாதிரி ஆச்சுன்னா தான் ரொம்ப கவலையாயிட்டு அப்படியே மனசு கவலையாகி போச்சு, ரொம்ப கவலையாகி போச்சு. யாருக்கிட்டே
எப்படிம்மா அது நீங்க வந்து அந்த ஒரு தருணத்தை எப்படி நீங்க வந்து பேலன்ஸ் பண்ணீங்க? நிறைய கனவு.
அது அந்த கொடுமை வந்து கனவா, என் பிள்ளைய இப்படி நம்ம தான் படிக்கலை, நம்மளை படிக்க வைக்கல, என் பிள்ளைய நான் டாக்டராக ஆக்கணும், ஏன்னா நீ இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஆக்கணும். அவன் வந்து ஒரு பொருள் எடுத்தான்னா தப்பி மெக்கானிக்கல் வேலையெல்லாம் பண்ணுவான். டிராயிங் அவ்வளோ சூப்பராக வரைவான். இப்போ ஒரு பனியனில் ஒரு சொக்கால அந்த பூ அந்த போட்டோ இருந்துச்சுன்னா அது அவ்வளோ சூப்பராக டிராயிங் வருவான். அவ்வளோ ஒரு டேலண்ட்டு, பயங்கரமான டேலண்ட்டு. ஒரு மரம் விடமாட்டான், ஒரு கொரிக்கலுக்கா மரம் விடமாட்டான், கொரிக்கலுக்கா அறுத்துன்னு வந்துடுவான். நாகப்பழம் வந்துச்சுன்னா நாகப்பழம் அடிச்சு அறுத்துன்னு வந்துடுவான், கொய்யாக்காய் அறுத்துன்னு வருவான். நை நாங்கெல்லாம் போவாதடான்னு. இந்த ஈசம்பழம் வந்துச்சுன்னா அந்த ஈசம்பழம் அறுத்துன்னு வந்து அந்த வைக்கால சுற்றி அதை பழுக்க வச்சு அதை சாப்பிடுவான். ரொம்ப சுட்டித்தனம், ரொம்ப அமக்கலம், ரொம்ப ஒரு மரம் ஏற விடாத மரம் எதுவுமே இல்லை இந்த சுற்றுப்பட்டு மரத்தங்கள் இந்த இடத்துங்கள்ல. அப்படி இருந்த குழந்தை அது மாதிரி ஆச்சுன்னா அந்த கவலை வந்து எந்த தாய்க்குமே வரக்கூடாது, யாருக்குமே வரக்கூடாது. அந்த கஷ்டம் வந்து அந்த கஷ்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிச்சவன் நான். அதில் வந்து எனக்கு மாறு வலியே வந்துடுச்சு. அந்த மாறு வலி வந்து ஜிஹெச்சுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் வாரத்தில் 200 ரூபா 300 ரூபா ஒரு வாரத்துக்கு. நான் ஏந்துக்கிறதுக்கு உக்காரத்துக்கு கஷ்டமாகுது. முட்டி பிடிச்சி இப்படி வளைஞ்சி இப்படி ஏந்து இப்படி நிமிர்ந்து இப்படி வளைஞ்சி இப்படி வளைஞ்சி அப்படியே ஒரு மாதிரியாக வளைவான். ரொம்ப கஷ்டமாக அழகும் அவன் ஏந்து உக்காரத்துக்கு. அதுக்கு மேல்பட்டு அவங்க அப்பா நான் செய்தார், இந்த கட்டில் செய்தார். கீழவே உக்காரக்கூடாது நம்ம புள்ள. அந்த கட்டில் என்னைக்கே நம்மளுக்கு நம்ம அந்த 13 வயசுல அந்த கட்டில் செய்தது அந்த குழந்தைக்கு வச்சு நடப்பான், வளைவான், செய்வான். ஆனால் கீழே மட்டும் உக்காந்து ஏந்துக்க மாட்டான். ஊழ்ந்துட்டான்னா மட்டும் சும்மா அப்படி தொட்டா கூட போதும் ஊழ்ந்துருவான்.
தொட்டாலே விழுந்துருவாரு. அதனால ஸ்ரீவாணி பாப்பா கூட தொட விட மாட்டோம். பயம் எங்களுக்கு. அவ போய் எங்க அவ இப்ப பக்கத்துல உட்காந்துருந்தா கூட யாருன்னா இருக்கணும். ஆனா இப்போ பாப்பாக்கு பாருங்க 1.75 வயசு ஆகுது. ஆனா அவளுக்கு தெரியுது நம்ம அப்பா தொட்டா விழுந்துருவாரு அப்படின்ட்டு. அதனால பிடிக்க மாட்டா. கையை தான் கூப்பிடுவா. அப்பா அவ கையை வலிச்சு அவ மேல வச்சுக்குவா. நாங்க 3 பேர் தான்.
முடி இருக்கும் பாரு அவனுக்கு, அவ்வளோ முடி இருக்கும் குழந்தைக்கு. அந்த உழுந்து ஃபாஸ்ட்டு உழுந்ததுல இந்த முடி இவ்வளோ முடி இந்த கொத்தா அப்படியே வந்துடுச்சு. உழுந்து பல்லு உடஞ்சிடுச்சு. அப்படியே அழுவேன், ரோட்ல கத்தி அழுவேன். கஷ்டமாயிடும். மா கத்தாதம்மா கத்தாதம்மானுவான். அந்த மாதிரி நம்ம மாதிரி குழந்தையா மாதிரி குழந்தை இருக்கிறவங்கள யாரையும் இதுவாக பார்க்க கூடாது.
இளக்காரமா பார்க்கக்கூடாது.
இலக்காரமாக பார்க்காதீங்க, இலக்காரமாக செய்யாதீங்க, நல்லபடியாக பார்த்துங்க அந்த குழந்தைங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து நான் அந்த மாதிரி இருக்கிறதுனால என்னை எல்லாரும் சொல்லுவாங்க, கடவுளை கொடுத்த குழந்தைமா அது, நீ எப்படி பார்த்துக்குவேன்னு தான் உனக்கு கடவுளை கொடுத்துருக்குறாங்க அந்த குழந்தைய. ஃபர்ஸ்ட் என்னையா படைச்ச, என்னை படைச்சதுனால தானே என் குழந்தைய படைச்சிட்டு என்னை என் கையில கொடுத்து என்னை இப்படி சித்திரவாத படுத்துறியே. உன்னுமேல் பட்டு நம்மளுக்கு அடுத்தது நம்ம லலிதா பார்த்துக்கோ, லலிதாக்கு அடுத்தது ஸ்ரீவாணி பார்த்துக்குவா.
உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு குழந்தை பிறந்து வந்து இறந்துருக்காங்க.
என் பொண்ணே மாமா வந்து பிறந்திருக்கிறாமா. என் பொண்ணு வந்து மறுபிறவி எடுத்து பிறந்திருக்கிறான். அது ஒன்றும் உண்மை. என் குழந்தை முகம் அப்படியே இருக்குது.
அது எல்லாரும் நம்புவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் மாசமா இருக்கும் போதும் சரி, எனக்கு வந்து இந்த பாப்பா வந்து லேடிஸ் பாப்பா அப்படியே என் பக்கத்துல படுத்துட்டு இருப்பாங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், அம்மா எனக்கு வந்து பக்கத்துல ஒரு பாப்பா படுத்துட்டு இருக்காங்கம்மா. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, மாசமா இருக்கிறப்போ வந்து இந்த காத்து கருப்புலாம் அண்டும், ஒண்டியா படுக்கக்கூடாது, வேப்ப இலை வச்சுட்டு படுக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. என் வயித்துல பிறந்து நீ வந்தா நான் அவங்க கிட்ட கொடுக்கணும், எனக்கு அந்த இதுதான். டெலிவரி டைம்ல வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமாவும் அம்மாவும் இல்லைன்ற ஒரு கஷ்டம் தான். ஏன்னா எனக்கு வந்து சென்னையில தான் டெலிவரி ஆச்சு. சிசேரியன் பண்ணி எடுத்தாங்கன்னா நம்மளால எழுந்துக்க முடியாது, அந்த டைமே எழுந்துக்க முடியாது. பேடு எடுத்து கொடுத்தது, நைட்டி எடுத்து கொடுத்தது, என்னால் எழுந்துக்க முடியல. இந்த கட்டில பிடிச்சி என்னை தூக்கி பாத்ரூம் இட்டுன்னு போய் விட்டாரு. பாப்பாவா அழுகுறா, அவளையும் பார்த்துன்னு இருந்தாரு.
மருமகளை பத்தி சொல்லிட்டீங்க, மகனை பத்தி சொல்லிட்டீங்க, கணவரை பத்தி சொல்லலையே, அவரை பத்தி சொல்லுங்க.
என் புள்ள மாதிரி இருக்கிற குழந்தைய வந்து இருக்கிறவங்களெல்லாம் விட்டுட்டு போயிடுறாங்க, பார்த்துக்கிறதும் இல்லை, தண்ணிக்கு அடிமையாயிடுறாங்க.
அது மாதிரி இல்லாத எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னையும் சரி என் புள்ளையும் சரி எங்களை பார்த்துக்கிறதுக்கு அவர் தான் கடவுள். அவர் மேலே சொல்கிறதுக்கு வேறு எதுவுமே இல்லை எனக்கு. எங்கள் அப்பா ஸ்தானத்தில் வந்து மறு அப்பா எனக்கு அவர் தான். அவரை பற்றி சொல்லணும்னா வேற என்ன சொல்கிறது நான்? அவர் இல்லைன்னா நாங்கள் இல்லை.
ஸோ உங்க ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு முக்கியமான தூணா இருந்ததே யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்க தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எப்படிப்பா உங்க பையனுக்கு முதல்ல இதை இப்படி ஒரு உடம்புல இவருக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சப்போ நீங்க என்னன்னு ஃபீல் பண்ணீங்க?
இது மாதிரி குழந்தைக்கு ஆனது எனக்கு தெரியாதுமா. குழந்தைக்கு இது படிப்படியாக தான் நடந்துருக்குது போல. இது மாதிரி நான் ஸ்கூலுக்கு எதுவுமே விடுவேன், வேலைக்கு போயிட்டு வருவேன், ஸ்கூல் எதுவுமே விடுவேன், வேலைக்கு போயிட்டு வருவேன். நான் அப்படி தான் இருந்தேன்.
இப்போ உங்க ஒய்ஃபே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே அவங்க ரொம்ப நொறுங்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த டைம்ல நீங்க அவங்க கிட்ட எப்படி பேசி அவங்கள வந்து இந்த ஒரு மனநிலையில இருந்து கொண்டு வந்தீங்க?
மா நொறுங்கி போட்டால் அவனை எப்படி வளர்க்குறது அது பார்க்கணும் இல்லவா? இப்போ நம்மளே கஷ்டப்பட்டு இதுவாகிட்டா வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க அது கூட கஷ்டப்படுவாங்கல்லவா? அவங்களுக்கு மனசை தேத்திக்கின்னு நம்மளும் மனசை கல்லாக்கின்னு குழந்தைய நாங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
உங்களுக்கு ஒரு மருமக, அடுத்தது ஒரு பேத்தி. ஸோ இந்த ஒரு ப்ராசஸை நீங்க வந்து எப்படி ஃபீல் பண்றீங்க?
நம்ம புள்ள இப்படி ஆயிட்டான்னு நினைக்காத, நம்ம பிள்ளைக்குன்னு ஒன்று வருமானு நினச்சோம். நம்ம பிள்ளைக்கும் ஒன்று வந்தது. போட்டால் பார்த்துருப்பீங்க, எங்கள் பொண்ணு என் பொண்ணாக வந்துட்டா, பொண்ணுக்கு பொண்ணாக வந்துட்டா, ஒரு குழந்தையும் பிறந்து போச்சு. அது
நீங்க வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. இப்போ உங்களால மட்டும்தான் உங்க குடும்பத்துல எல்லாருமே ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு ரொம்பவே நல்லா தெரியுது. எப்படி நீங்க கஷ்டப்பட்டு நீங்க ஒத்தாளா இருந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு குடிசை வீட்டுல இருந்து ஒரு கட்டடம் மாதிரி கட்டி இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க. அப்ப அந்த அந்த நேரத்துல எப்படி இருந்தது உங்களுக்கு? எவ்வளவு கஷ்டத்தை நீங்க வந்து ஃபேஸ் பண்ணீங்க?
வீடு இந்த குடிசை வீடாட விடக்கூடாது இல்லவா? குடிசை வீடு விடக்கூடாது, குழந்தைக்கு ஒரு வீடு கட்டிடணுன்ட்டு ரொம்ப கஷ்டப்படுவோமா. எங்கள் பையனுக்கு ரோட்டில் சைக்கிள் மெட்ராஸில் வந்து அம்பத்தூரில் வேலை செய்திருந்தோம்மா.
என்ன வேலைப்பா செஞ்சுட்டு இருந்தீங்க?
அது விஆர்எஸ் கொடுத்துட்டேன். விஆர்எஸ் கொடுத்துட்டு ரோட்டில் சைக்கிள் ஷாப்பு வச்சுன்னு இருக்கிறோம்மா.
இப்போ வந்து ஸ்ரீவாணி பிறந்தாங்க இல்லையா? ஸ்ரீவாணி பிறந்த பிறகு அவங்கள வந்து நீங்க என்னென்னலாம் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட இருக்கீங்க.
படிக்க வச்சு டாக்டர் ஆக்கி பார்க்கணுன்ற ஒரு ஆசை தான் எனக்கு.
நாங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னோட பையனை நான் வர வச்சிருக்கேன். இந்த மாதிரி இருக்கிற தம்பதிகளுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கப்பா?
இது மாதிரி குழந்தைங்களை வந்து யாரும் விட்டுட்டு போகக்கூடாதும்மா.
என் புள்ளைய தொட்டு நான் டான்ஸு கூட ஆடி இருக்கிறேன். டிக்டாக் பண்ணும்போதே ஆடி இருக்கிறேன். அப்புறம் டிவி அங்கே பாட்டு போட்டுக்கிறாங்க, ரோட்டில் கூட தனுசு பாட்டுக்கு ஆடி இருக்கிறேன். அந்த மாதிரி என் புள்ள சந்தோஷத்துக்கோசம், மற்றவங்களுக்கோசம் நான் ஆடலை. என் புள்ள சந்தோஷப்படுறானே, என் புள்ள சந்தோஷத்துக்கோசம் நான் ஆடி இருக்கிறேன். கையே விடாதீங்க குழந்தைங்க, அதுங்க நொந்து நூலாக ஆயிடுங்க பாவம். குழந்தைங்கள நல்லபடியாக பார்த்துங்க. தயவுசெய்து சொல்கிறேன், அந்த மாதிரி குழந்தைங்கள என் மாதிரி என் பிள்ளைய மாதிரி இருக்கிற குழந்தைங்கள கையே விடாதீங்க. நல்லபடியாக அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்கள அக்கா தங்கச்சிங்களாம் அண்ணன் தம்பிங்க இருந்தால் பார்த்துங்க.
சரி, நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசணுமா. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
Hola! Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays, South India's #1 travel brand.